பங்களாவே கட்டிடலாம், பங்களா 10 பங்களா கட்டிடலாம். நீங்க வேற அப்படி வந்து அள்ளி கொடுத்துருவாங்க ஃபேஸ்புக்காரவங்க. ஆனால் எவ்வளோ எவ்வளோ அள்ளி கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு செம்ம ஸ்ட்ரிக்ட்டு, செம்ம ரூல்ஸு. அதெல்லாம் வந்து ஓவராலாக அது கடந்து வர்றதெல்லாம் ரொம்ப. யூடியூப்ல என்னங்க, யூடியூப் ஃபேஸ்புக் அதை விட ரூல்ஸ் அதிகம். ஒவ்வொன்றா நம்ம வந்து ரிலீஸ் ஆகி ஒவ்வொரு லெவல் தாண்டறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம். ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. சொல்லிடலாமா?
சொல்லிடலாமே, கண்டிப்பா
சொல்லிடலாமா? சொல்லிடலாம். ஐயோ, ஓவர் பில்டப்லாம் இல்லைங்க, நீங்கள் கேட்டது தாங்க. Facebook இன்கம்ங்க. நானும் ஒவ்வொரு தடவையும் யூடியூப் இன்கம் போகிறப்பலாம் வீடியோஸில் ஃபேஸ்புக் பற்றி சொல்லிகிட்டே இருப்பேன். நிறைய பேர் கேட்பீங்க, நான் சொல்கிறதே இல்லை. இந்த தடவை நான் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க,
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா ஒரு சின்ன ஒன்று இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ட்ரெஸ்ஸு நான் எந்திரிச்சா தெரியாது. ஸோ இந்த ட்ரெஸ்ஸை பற்றி நிறைய பேர் என்கொயரி பண்ணிட்டு இருந்தீங்க. இந்த ட்ரெஸ்ஸை பற்றி நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த ட்ரெஸ்ஸு வந்து நாங்கள் ஓனாக ஸ்டிச் பண்ணது. நிறைய பேர் அக்கா இது கிடைக்குமா, அதோட லிங்க்கு கொடுங்கக்கா, எனக்கு ஸ்டிச் பண்ணி தாங்கக்கான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ நான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் வாங்கிக்கலாம். எப்படி அப்படிங்கிறத வந்து நான் வந்து நம்பர் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் எங்களோட பிஸ்னஸ் நம்பர் தரேன். நீங்கள் வந்துட்டு தாராளமாக மெசேஜ் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்குங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக இதோட பீசஸ்லாம் இருக்குது, நான் வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களோட சைஸ் மெஷர்மெண்ட் இது எல்லாமே சொன்னீங்கன்னா அதை வச்சு நாங்களாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஓவரால் வந்து நான் கண்டிப்பாக ஒரு ஷார்ட்ஸோ ஏதோ ஒன்று நான் போடுறேன். இப்போ இந்த ட்ரெஸ்ஸை பற்றி நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். இந்த ட்ரெஸ்ஸு வந்து லைட் வெயிட்லாம் கிடையாது, நல்லா கெட்டி வித்து லைனிங்கோடு இருக்கும். உள்ள லைனிங்கோட ஸ்டிச் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யறனால எனக்கு ஒன்று ஸ்டிச் பண்ணி போட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு ஃபீல் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி எப்படின்னு பார்த்துட்டு, ஏன்னா கலர் போகுதா இல்லையா, பேட் ஆகுதா, அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு தான் சரி சொல்லலாம், ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க, கலர் போகிறதோ எதுவுமே கிடையாது.
சரோ ட்ரெஸ்லேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ் இந்த ட்ரெஸ், ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த ட்ரெஸ்.
எனக்கே வந்து ஏன்னா நான் ஸ்டிச்சு இது தைச்சப்ப எதுவுமே நல்லா இல்லாத மாதிரியே இருந்துச்சு. ஆனால் வீடியோஸில் பார்க்குறப்ப எனக்கே பிடிச்சிருச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
கேட்காதவங்களே கிடையாது, எல்லாருமே கேட்டாங்க. பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த இடத்துல வந்து இந்த டிசைன்லாம் லாங்லேயே கொடுத்தது.
ஃபர்ஸ்ட் டைம் போடுறப்போ நல்லா இருக்குமா, போட்டால் நல்லா இருக்குமான்னு என்கிட்ட கேட்டே இருப்பே.
பின்னாடி அப்படிதான்
போடுமா சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு, ஏன் இதை போய் நீ மிஸ் பண்ணுற, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இல்லை, இது மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி போட்டதுக்கப்புறம் வேற லெவல் சூப்பராக இருந்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நாட் வச்சுருக்கோம் அட்ஜஸ்டபிளுக்கு. இது வந்து ஃபீடிங்லாம் கிடையாது, நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் என்கொயரி கூட பண்ணிக்க, உங்களுக்கு ஓகேனா வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணி தரோம். ஓகேங்களா சார்? ஓகே, நம்ம வந்து இன்கம் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா?
Facebook இன்கம்னாலே ஒரு அப்படியே ஒரு எனர்ஜி வந்துடுதுங்க. அப்படி ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி அவ்வளோ ஒரு ஹாப்பி தெரியுங்களா ஃபேஸ்புக்.
சத்தியமாலுமே எங்களுக்கு வந்து
ஆனால் எங்களுக்கு இல்லை, ஃபேஸ்புக்ல எல்லாம் யார் யார் டாலர் எடுத்து சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபேஸ்புக் சேலரினாலே அப்படியே எவ்வளோ டல்லாக இருந்தாலும் டப்புன்னு அப்படியே ஒரு பிரிக்ஸ் ஆயிடுவாங்க.
அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக யூடியூப்பில் வீடியோஸ் இறக்கிட்டே இருப்பாங்க எல்லாருமே. இப்போ பிகினர்ஸ் இப்போ வரவங்களும் அப்படி தான் போட்டுட்ருக்குறாங்க. யூடியூப்பில் இன்ஸ்டாவில் இருந்தவங்க எல்லாருமே இப்போ ஃபேஸ்புக் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஓப்பன் ஆகி அவங்களும் டாலர் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் வந்து 2024 மேலே தான் நம்ம இதான் எனக்கு நான் மறந்துடுவேன், அதனால் நான் வந்து செக் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் மேலே
2024 மே 23 தான் எங்களுக்கு ஓகே ஆகி டாலர் வந்து நாங்கள் வந்து எடுக்க ஆரம்பித்தோம். அப்போல்லாம் வந்து அதிகமாக வீடியோஸ் நாங்கள் போட மாட்டோம், எங்களுக்கு தெரியாது. இதில் இன்கம் வர்றது எங்களுக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது.
அதுக்கப்புறம் தான் வீடியோஸ் போட்டோம். வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் என்ன அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கிற அந்த டார்கெட்லாம் வந்து ஓப்பனே ஆகாது. நீங்கள் உங்களுக்கு வந்து 2 லட்சம் ஃபாலோவர்ஸே இருந்தாலுமே
அது ஒரு லெவல் இருக்குங்க. அந்த லெவல் வந்து நம்ம வீடியோ போட போட ஆட்டோமேட்டிக்காக அவங்களே அந்த லெவலை வந்து ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி விடுவாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு வந்து லெவல் கிராஸ் பண்ணி அந்த டார்கெட் எல்லாம் முடித்தா மட்டும்தான் அந்த மணி பேமெண்ட் எடுக்கிற அந்த எலிஜிபிள் வரும்.
என்னங்கன்னு பாருங்க, என்னென்ன டார்கெட்டுன்னு. Stars, ad and reels, bonus, instream ads, அந்த சப்ஸ்கிரிப்ஷன்ஸு, அப்புறம் இது பார்ட்னர்ஷிப் ஆட்ஸ், இதெல்லாம் அது இருக்கும்.
சப்ஸ்கிரிப்ஷன்ஸு
இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்தது என்னென்னா அந்த ஸ்டோர் ஃப்ரண்ட்டுன்னு என்னமோ ஒன்று வந்திருக்கு, கண்டென்ட் மானிட்டேஷன் இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்தது இதுதான் எல்லாமே.
வேற அப்டேட் இப்போ அப்டேட் ஆகும், அந்த மாதிரி மாறிடுச்சு.
இதில் வந்து அப்டேட் ஆகும். இப்போ என்னன்னா எல்லாமே அதில் வந்துடும். அந்த கண்டென்ட் மானிட்டேஷனில் எல்லாமே இதில் ஒன்றுன்னா இருந்தது, அதில் எல்லாமே வந்துடும். ஃபஸ்ட்டு நான் போடையில் எனக்கு என்னென்னா ஆட் அண்ட் ரீல்ஸ் ஓப்பனே ஆகலை, ஓப்பனே ஆகாமையே இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அது ஓப்பனே ஆச்சு எனக்கு. ஓப்பன் ஆகியுமே பார்த்தீங்கன்னா இந்த போனஸ் வந்து எனக்கு கட் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ போனஸ் தான் அதிகமே. போனஸ்னால் என்ன அப்படின்னா ஃபோட்டோஸ்.
ஃபோட்டோஸ்க்கு எந்த அளவுக்கு வியூஸ் போய் எந்த அளவுக்கு லைக் வருது, எந்த அளவுக்கு ஷேர் ஆகி எந்த அளவுக்கு கமெண்ட் வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டாலர். ஆனால் வந்து இவ்வளோ வியூஸ் போனால் இவ்வளோ டாலர்னு எனக்கு வந்து சொல்ல தெரியாது.
அது தெரில.
ஆனால் வந்து போனஸ் அப்படிங்கிறது வந்து அந்த ஃபோட்டோஸ் தான்.
நம்ம போடுற போட்டோ போஸ்ட்டுக்கு தான் அள்ளிக்கோ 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 அந்த மாதிரி வந்து டாலர் அள்ளிக்கலாம்.
ஓகேங்களா? இன்ஸ்ட்ரீம் ஆட்ஸுங்கிறது வந்துட்டு நம்ம லாங் வீடியோஸ்க்கு இடையில இடையில ஆட் வருதுல்ல, அதுக்கு தான். ஃபேஸ்புக்கை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய பேர்த்துக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம், நிறைய பேர்த்துக்கு வந்து சொல்லியிருக்கோம். எப்படி ஓப்பன் ஆகும்னு கேட்டிருக்காங்க. வீடியோஸ் கண்டினியூஸாக போடுங்க, இந்த அளவுக்கு வியூஸ் போச்சுன்னா ஆல்ரெடி ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும்.
எல்லாம் ஓப்பன் ஆகுன்னு சொல்லிடு
அப்புறம் இந்த பே அவுட் செட்டிங்ஸ்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு பண்ணியுமே வந்து ஏதோ உள்ள ஒன்று கொடுக்காம இருப்பாங்க, அது ஓப்பன் ஆகாமல் இருந்து அவங்க டாலர் ஹோல்டில் இருந்து அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நான் வந்து எங்களுக்கு தெரிஞ்சது, ஏன்னா நாங்கள் கற்றுக்கிட்டோம், எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் வந்து சொல்லி கொடுத்தோம், அவ்வளோதான்.
தெரிஞ்சிருக்கும் அதை பற்றி.
நிறைய பேர்த்துக்கு நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்கோம்.
அது இதை இப்போ வீடியோவாக சொல்லிடலாம், தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக. சரி, இது ஒரு லென்த்தாக இன்கம், அதாவது ஃபேஸ்புக் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸாகவும் இன்கம் பற்றியும் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை எடுக்கிறோம் நாங்கள். ஓகேங்களா? ஸோ ஃபேஸ்புக்கோட டாலர்ஸ் மொத்தமாக ஓவராலாக ஒரு 2 வருஷம், ஒரு வருஷங்களா, ஒரு வருஷம் மொத்தமாக நாங்கள் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னா, மொத்தமாக சொல்கிறேன், ஓரளவு ஒரு
ஒரு வருஷம் 3000 3000 இல்லை, கணக்கு போட்டு வச்சிருக்கேன், 5000த்துலேருந்து 6000த்துக்குள்ள
அது என்ன 5000லேருந்து 6000க்குள்ளே நீங்கள் நினைக்கலாம். ஸோ அப்ராக்சிமேட்டாக சொல்ல முடியல, அதனால ஸோ $5,000 to $6,000 அந்த மாதிரி மொத்தமாக ஓவராலாக எல்லா மந்த்துக்கும். இது வந்து மந்த்லி மந்த்லி நம்ம எடுக்கலாம்.
எல்லா மந்த்துக்குமாமா.
ஓகேங்களா?
நான் வந்து வருஷத்துக்கு டோட்டல் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லா மந்த்துக்கு நம்ம 5000 6000 கேட்டால் நம்ம தான் கோடீஸ்வர கோடியில வீடு கட்டியிருப்போம்.
எல்லா மந்த்துக்குன்னா மொத்த டோட்டல் மந்த்துக்குங்க. எங்க ஒவ்வொரு மந்த்தில் 5000 சொல்கிற மாதிரி 5000 6000 ஏறிச்சுன்னா பங்களாவே கட்டிடலாம். பங்களா 10 பங்களா கட்டிடலாம். நீங்கள் வேற அப்படி வந்து அள்ளி கொடுத்துருவாங்க ஃபேஸ்புக்காரவங்க. ஆனால் எவ்வளோ எவ்வளோ அள்ளி கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு செம்ம ஸ்ட்ரிக்ட்டு, செம்ம ரூல்ஸு. அதெல்லாம் வந்து ஓவராலாக அது கடந்து வர்றதெல்லாம் ரொம்ப. யூடியூப்ல என்னங்க, யூடியூப் ஃபேஸ்புக் அதை விட ரூல்ஸ் அதிகம். ஒவ்வொன்றா நம்ம வந்து ரிலீஸ் ஆகி ஒவ்வொரு லெவல் தாண்டறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து கரெக்டாக போட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு போயிடும். அந்த கரெக்டாக போட்டாலும் அதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகி டக்குன்னு நம்ம சேனலை கை வச்சுருவாங்க. அதுலேயும் நடந்திருக்கு.
காப்பிரைட், இதுலேயே காப்பிரைட் இருக்கு, இதுலேயே காப்பிரைட் இருக்கு.
ஆமாம், இருக்கு,
நாங்களாம் ஆரம்பத்துக்கு தெரியாமல் போட்டு ஏகப்பட்ட காப்பிரைட் இருந்து அதெல்லாம் கண்டுபிடிச்சி அதெல்லாம் நாங்கள் வந்து டெலிட் பண்ணி, ஏன்னா வியூஸ் போயிருக்கோம், எங்களுக்கு அது டாலரே ஏறி இருக்காது. ஏன்னா வந்து நாங்கள் போட்டது அது ஒரிஜினல் ஆடியோ ஆகுது, அவங்களுக்கு தான் வந்து போயிருக்கோம். இதில் நிறைய ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குங்க.
ட்ரிக்ஸ் நிறைய இருக்குங்க.
ஒரு நேரம் யோசிப்போம், நம்ம எல்லாமே சொல்லி கொடுக்கறனால தான் நம்ம இப்படி இருக்கோமா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். ஓப்பனாக நான் சொல்கிறேன், நம்ம இப்படி இருக்கோமா,
இருந்தாலும் மனசு கேட்கறது இல்லை, கேட்குறாங்க சொல்லணும்னு நினைச்சு சொல்லிடுவோம் நாங்கள்.
வாய் வந்துருதுங்க, நாங்க சொல்லிடுறோம். அதனாலதான் நம்ம இப்படியே இருக்கோமா, நம்ம ஏன் நம்ம நான் சொல்லாமலே நம்ம இருந்துக்கலாம், நம்ம எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு அவங்க எல்லாமே கத்துக்கிட்டு முன்னாடி ஓடிடுறாங்க. ஆனா வந்து நம்ம அப்படியே தான் இருக்கணும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு, ஏன்னா என்னோட வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா, இது இப்படி போட்டால் வியூஸ் போகுமா, அப்படி போட்டால் வியூஸ் போகுமா, இது செஞ்சால் வியூஸ் போகுமா, ஒன்றொன்னா பண்ணி பண்ணி பார்த்து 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 போட்டு நான் இந்த அளவுக்கு வந்து சேனல் வந்து நான் வந்து இப்போ கொண்டாந்து இந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன்.
எல்லாத்துக்கும் காரணம் கேட்க மாட்டேங்குது.
பாழா போன மனசு கேட்க மாட்டேதுங்க. கேட்டோன்னு டக்குன்னு சொல்லி கொடுக்கறது சொல்லி கொடுத்துட்றோம்.
அதாவது எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
குறைஞ்சு போக மாட்டோம் அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம இதில் என்ன
ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். நாங்கள் எந்த விதத்துலையும் குறைஞ்சு போக மாட்டோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ எங்களை கேட்குறாங்க, எங்கள் நம்பி கேட்குறாங்க. ஸோ கேட்குறவங்களுக்கு நாங்கள் கரெக்டாக பதில் சொல்லணும். நாங்கள் எப்பவுமே கரெக்டாக பதில் சொல்லி நிறைய பேர்த்துக்கு பண்ணியும் கொடுத்துருக்கோம், பதிலும் சொல்லியிருக்கோம். ஸோ அதில் அவங்க நிறைய பேர் வந்து பலனும் அடைஞ்சிருக்காங்க. ஸோ யார் என்னங்கிறது சொல்ல, பட் இருந்தாலும் ஓகே அவங்க நல்லா இருக்காங்க. பொறாமப்பட கிடையாது யாருமே, எந்த ஒரு விஷயத்துக்குமே நாங்கள் எப்பவுமே பொறாமப்பட மாட்டோம். நல்லா இருக்கணும், எங்களை நம்புறாங்க, எங்களை கேட்குறாங்க, நாங்கள் சொல்கிறோம் அவங்க.
அவங்க கிட்டே நாங்கள் ஹெல்ப் கேட்டிருக்கோங்க.
ஆமாம்,
ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் போடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அது இத்தனை வருஷத்துல என்னால் மறக்கவே முடியாது. ஆனால் அவங்களே வந்து கேட்டிருக்காங்க, நாங்களே வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் அதை நாங்கள் மனசில் வச்சுக்கல. ஒரு சிலர் வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறப்போ அது வந்து எப்பவுமே மனசுக்குள்ள அழுந்திக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு ஓகே, ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் இதுதான்
தெளிவாக தெளிவாக காய் நவுத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த செஸ்ஸில் மாதிரி ரொம்ப பிரெயின் யூஸ் பண்ணி காய் நடத்த ஒரு கேம் விளையாடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தெளிவாக காய் நவுத்தி தெளிவாக ஃபேஸ்புக் கொண்டு போனோம் அப்படின்னா தெளிவாக ஃபேஸ்புக் அடிச்சுக்க எதுவுமே கிடையாது.
டாப்.
அந்த அளவுக்கு நல்லா சம்பாதிக்கலாம். பட் இருந்தாலும் சோசியல் மீடியாங்கிறது நல்லது இருக்கும், கெட்டது இருக்குது. அந்த ஃபேஸ்புக்கில் அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லது நிறையா இருக்குது, கெட்டது நிறையா இருக்கும்.
உங்களுக்கு ஏமாம்மா ஒரு வீடியோக்கு உங்களுக்கு மில்லியன் வியூஸ் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதில் வர கமெண்ட்ஸ் எல்லாமே எல்லாமே வல்கராக தான் பேசியிருப்பாங்க. அது உலகத்தில் இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை இருக்குதானே உங்களுக்கு தெரியாது, ஆனால் அந்த வார்த்தை எல்லாமே பேசியிருப்பாங்க.
அவ்வளோ மோசமாக இருக்கும்.
ஏன்னா முக்கால்வாசி 100க்கு 99% ஃபேஸ்புக் தான் வச்சுருக்கா, யூஸ் பண்ணுறாங்க. எல்லாமே ஜென்ஸ் தான். ஃபுல் கமெண்ட்ஸ் அவங்களுக்கு தான் வரும். ஒரு காலத்தில் நானும் அந்த கமெண்ட்ஸை பார்த்து வெறுத்து போய் இப்போ கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சிடுறேன்.
ஆஃப் பண்ணி தர்றதா ஏன்னா பார்க்கறதே இல்லை, ஃபுல்லாக பேட் கமெண்ட்ஸு அது இது.
பார்க்கறதில்ல இல்லைங்க, நான் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேங்க கமெண்ட் பாக்ஸ் எல்லாம். ஏன்னா எங்களை ஃபாலோ பண்ணி வச்சிருக்கோம், எங்கள் வீடியோஸ் பிடிக்கிறாங்க பார்க்குறாங்க. அப்போ அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போய் படிக்கல, இவ்வளோ கேவலமாக திட்டுறாங்க, ஆனால் என்ன வீடியோஸ் போடுறாங்க அப்படின்னு வந்து அவங்க வந்து நினச்சிடக்கூடாது. நேர்ல கேட்டிருக்காங்க, இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, நீங்கள் என்ன வீடியோ ஏன் போடுறீங்க, போடாதீங்க, ஏன்னா அந்த மாதிரிலாம் உங்களை கேட்குறாங்களா அப்படின்லாம் நேரில் 2-3 பேர் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க. அதெல்லாம் கண்டுக்காம நம்ம வீடியோஸ் போடணும். நம்மளோட மெயின் என்ன, அது மணி தானே, கொடுக்குற வரைக்கும் வாங்கிக்கணும்.
மணி தான். Always money, money is king.
சரிங்களா? நம்மளுக்கு வருதா அதை நம்ம வந்து வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோஸ் போடணும். அப்படியே இல்லையே அந்த சேனல் சப்போஸ் இது இல்லை, இதை பேன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்போ பிஸ்னஸ் வேலைக்கு போகணும், அதுதான், வேற எது கிடையாது. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். வர வரைக்கும் வேலைக்கு போய்கிட்டு வீடியோஸ் போடுறவங்களும் இருக்காங்க, வீட்டில் இருந்துக்கிட்டு ஃபுல் டைமும் இது வீடியோஸ் போடுறவங்களும் இருக்காங்க. யூடியூப் இன்கம்ல நான் சொல்லியிருப்பேன், நான் என்ன பண்ணுறோம், நாங்கள் ஏது பண்ணுறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ இது வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் இதில் பார்த்தீங்கன்னா மாதம் $1000 $1500 நான் பார்க்கலாம். நான் அடித்து சொல்கிறேன், உங்களுக்கு அந்த அளவுக்கு வியூஸ் போகணும். 5 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம், 1 மில்லியன், 2 லட்சம், எதுவுமே வந்து 50,000க்கு கீழே வரவே கூடாது. எல்லாமே லட்சம் மில்லியன் லட்சம் மில்லியன் அப்படி மட்டும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு 40 லட்சம் 50 லட்சம் கடன் தான் நீங்கள் தாராளமாக கட்டலாம், நான் அடித்து சொல்கிறேன்.
நீங்க தான் ராஜா.
ஸோ உங்களுக்கு வந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
அந்த அளவுக்கு
ஓகேங்களா? இது வந்து பெரிய பிளாட்ஃபார்ம் என்னை பொறுத்த வரைக்கும். நான் ஃபேஸ்புக் சொல்கிறேன். யூடியூப்பில் கூட நம்மளுக்கு ஷார்ட்ஸுக்கு அந்த அளவுக்கு டாலர் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து ஃபேஸ்புக்கில் ஷார்ட்ஸுக்கு மட்டும்தான் டாலரு.
கரெக்டான முறையில போடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். யூடியூப்க்கு வேற பாவம் புண்ணியம் பார்ப்பாங்க. ஃபேஸ்புக்கு நோ பாவம் புண்ணியம். வச்சா ஒரே ஆப்பு தான், ஸ்ட்ரைக்கு தான்.
ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்
சரிங்களா? ஆப்பு கரெக்டாக வைப்பாங்க. ஸோ அதில் ஒரு எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு ஆப்பும் தயாராக இருக்கும். ஸோ அதனால வந்து கரெக்டாக போட்டீங்க அப்படின்னா
மொல்ல போடுங்க, மெதுவாக வாங்க. உங்களுக்கு இப்பவும் சொல்கிறேன், ஏதாவது ஒரு வீடியோ தூக்கி விடும். அந்த ஒரு வீடியோ தூக்கி விடுச்சுன்னா அப்படியே பிக்கப் ஆயிக்கும். எங்களுக்கு எந்த வீடியோ தூக்கிட கிடையாது, நாங்கள் அப்படியே பிக்கப் ஆகலை. நாங்கள் ஆரம்பித்து எப்படி போயிட்டு இருக்கோமோ நான் அப்படியே தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்
ஏதோ 1-2 தான் போகும். ஓகே, நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருக்குது, நம்ம இந்த அளவுக்கு நம்ம கற்றுக்கிட்டோமே அதே ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறது வந்து நாளைக்கு வந்து ஃப்யூச்சரில் தம்பிக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலோ, ஒருவேளை அதை அந்த ஆப்லாம் அவனே யூஸ் பண்ணி அவனுக்கு பிரச்சனை நாங்களே வந்து சால்வ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நாங்கள் எங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து நிறையவே நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
போதும். அதுவே ஒரு பெரிய விஷயம்.
எங்களோட சேனல்லாம் நிறையாவே பிரச்சனையெல்லாம் ஆகி அதெல்லாம் நாங்கள் ஒன்றா கற்றுக்கிட்டு எல்லாமே வந்து இப்போ தெரிஞ்சு முழுக்க முழுக்க எங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக நாங்கள் பண்ணிக்கிற அளவுக்கு வந்து நாங்கள் இருக்கோம்.
அந்த அளவுக்கு இருக்கும்.
ஓகேங்களா?
ஓகேங்களா?
ஃபேஸ்புக்கில் மட்டும் பார்த்து போட்டிங்கன்னா நீங்கள் $1000 $1500 வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம் ஃபேஸ்புக்கில்.
ஆமாம்,
ஓகேங்களா? நாங்கள் வருஷத்துக்கு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்போ நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கிங்க.
பண்ணிக்கங்க.
ஓகேங்களா? அது வந்து இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இது எடப்பட்ட நாளில் தான் நான் சொல்கிறேன், எல்லாமே டோட்டல் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நான் வந்து இனி வந்து இந்த 2 மாதம் 3 மாதம் சேர்த்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் ஃபுல் டீட்டெயில்ஸாக அந்த ப்ரூஃப் ஃபுல்லாகவே எடுத்து வச்சு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா?
ஓகேங்களா?
சரி, ஓகே. ரொம்ப சந்தோஷமாக இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிக்கிறோம்.
ஆமாம்,
ஏன்னா வந்துட்டு என்னன்னா எல்லாரும் யாரும் சொல்லுவாங்களோ சொல்ல மாட்டாங்க எனக்கு தெரியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போய் வேலைக்கு போகாத காலத்தில் இந்த 3 வருஷ காலத்தில் வந்து எனக்கு வந்து கை கொடுத்தது இந்த ஒரு வருஷம் Facebook income தான் எனக்கு கை கொடுத்து எங்கள் கடனில் எல்லாமே பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வந்து அடைக்கிறதுக்கு எனக்கு வந்து Facebook income தான் வந்து இன்கம் பண்ணியிருக்கு.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
அவங்கள அதனால் வந்து ஃபேஸ்புக்காரவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நன்றி சொல்லிக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
ஏன்னா வந்துட்டு ஒருத்தவங்க நம்மளுக்கு உதவுனா நம்ம நன்றி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலும் அவங்க அதுக்கான டாலர், அவங்க நினச்சா டாலர் கொடுக்காம எனக்கு டாலர் கட் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு கொடுத்து, இந்த அளவுக்கு எனக்கு கை கொடுத்து, இந்த அளவுக்கு என்னை தூக்கி விட்டுருக்காங்க. ரொம்ப நன்றி ஃபேஸ்புக் கம்பெனிக்காரரே, ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
இன்னும் வந்து கொஞ்சம் நீங்கள் கருணை காட்டலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் எங்களோட பேஜ் இப்போ எந்த லெவலில் இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு.
எந்த லெவல்ல போயிட்டு இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி விடுங்க எங்க சேனல.
அவங்கள வந்து மிக தாழ்மையாக நான் கேட்டுக்கிறேன். எங்களுக்கு தமிழில் தான் சொல்ல தெரியும், இங்கிலீஷ்லாம் வந்து சொல்ல தெரியாது. அப்படியே படிக்கிறதே தற்குறி தான். நீங்கள் ஏதாவது எங்களுக்கு பதில் சொல்லணும், நீங்கள் வந்து கீழே தமிழில் சொல்லுங்கள்.
ம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களை விடைபெறுறது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்கொயரி வேணும் அப்படின்னா நம்பர் நான் கொடுத்துருக்கேன் முன்னாடி வீடியோவில். தாராளமாக நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி தரோம். ஓகேங்களா? பாய்.
பாய்.